ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லாயிருக்கோம். டிட்டுக்கு ஒரு மூணு நாலு நாளாக உடம்பு சரியில்லை. ஊசி போட்டு டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தான். சரி, இப்போ தான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது. சரின்னு டிட்டை கூப்பிட்டுட்டு வெளியே போயிட்டு அப்படியே ஒரு டீயும் பப்ஸும் வாங்கி தரலான்னு சொல்லி வெளியே கூப்பிட்டு வந்திருக்கேன். முட்டை பப்ஸ் ரெண்டு வாங்கினேன், டீயும் வாங்கினேன். டிட்டு பாருங்கள், முட்டை பப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒரு நாலஞ்சு நாளாக எதுவுமே அதிகமாக சாப்பிடவே இல்லை, சாப்பாடு கூட சரியாக சாப்பிடல. சரி, அதனால தான் இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறான்னு சொல்லி எதாவது வாங்கி தரலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போயே ஃபுல்லாக கவர் ஆகிருக்கான். சொட்ரு குல்லாலாம் போட்டுட்டு தான் இருக்கான். வீட்டிலே இருந்து இருந்து அவனுக்கும் போர் அடிக்குன்னு சொல்லி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலான்னு சொல்லி ரவுண்ட் அடிச்சுட்டு தான் டீ சாப்பிட போயிடும். டிட்டு பாருங்கள், முட்டை பப்ஸ் சாப்பிட்றான். அஞ்சு நாள் ஆறு நாள் கழித்து இன்றைக்கி தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக டிட்டு சாப்பிட்றான். பாருங்கள், ஆப்போசிட்லேயே மலை, ரோடு சைடு. சரி, அப்படியே அவன் வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிடுவான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். பார்த்தீங்கனாலே தெரியும், டிட்டுக்கு சுடு தண்ணி தனியாக. பாருங்கள், டிட்டுவே வச்சு குடிச்சிட்ருக்கான். அவ்வளோதான், தண்ணி குடிச்சிட்டான், பப்ஸும் சாப்பிட்டாச்சு. டீ குடித்தா கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டீ குடித்தாச்சு, கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஒரு சின்னதாக ஒரு கோயில் பார்த்தோம். இடம் பாருங்கள், நல்லா இருக்குது. சரின்னு சொல்லி கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போகலான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.